அத்துடைய நாமத்துக்கு மிகமுண்டாவதாக இன்றைய வார்த்தை ஏசாயா நாற்பத்தி மூன்று பதினொன்று நான் நானே கத்தர் என்னை இல்லாமல் ரட்சகர் இல்லை எனக்கு அருமையான தேவண்ட பிள்ளைகளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரட்சிக்கிறவர் பாதுகாக்கிறவர் நம்மோடு கூட என்றைக்கும் இருக்கிறவராக இருக்கிறவர் அண்டவராக கிறிஸ்துவ தேடி வாங்க நீங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல ரட்சகர் அவரே அவர் நமக்காக பாடுபட்டு மறித்து உயிர் தெழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார்ல நான் நானே கர்த்தர் நானே ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற தேவன் உனக்கு என்ன தேவை இருந்தாலும் நானே எல்லாம் செய்து முடிப்பேன்ல நீ பயப்படாதே கலங்காக எங்கிட்ட நெருங்கி வா நான் நடத்துவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேர் சொல்லி அழைக்கிறார் விசுவாசிக்கிறீங்களா அவரை பார்த்து நிறைய கடந்து வருவீர்களா நீங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல இருக்கிற இடத்துலேயே முழங்கால் படிக்கிட்டு ஆண்டவரை நோக்கி பாருங்கள் அவரே ரட்சகர் அவர் தான் உங்களை பாதுகாக்கக்கூடிய தேவன் அவர் ஒருவர் தான் உங்களை நடத்தக்கூடிய தேவன் அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே ஆண்டவரை நோக்கி அப்பா நீங்கள் எனக்கு வேணும் ஆண்டவரே உண்மை நான் சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்கிற ஆண்டவர் என்று சொல்லி அவரை நோக்கி பாருங்கள் கத்தர் உங்களை நடத்துவார் அவர் உங்களை பாதுகாப்பார் பரிபூர்ண ரட்சிப்பை கத்தர் உங்களுக்கு கொடுப்பார் அவரே ரட்சகர் அவரே நாயகர் என்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிற தேவன் உங்களை நடத்துவாராக என் தேவனுக்கே மகி உண்டாகட்டும் ஆமேன்